Vazhapadi அருகே குறிச்சி ஊராட்சி ரங்கனூர் கிராமத்தில் கொடும்பாவி பொம்மை வைத்து நூதன முறையில் கிராம மக்கள் மழை வேண்டி பிரார்த்தனை. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே குறிச்சி ஊராட்சி ரங்கனூர் கிராமத்தில் சுமார் இரண்டாயிரம் குடும்பத்தினர்கள் வாழை, தென்னை, நெல், குச்சிக்கிழங்கு, சோளம், கேழ்வரகு போன்ற பிரதான பயிர்களிட்டு விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மழை இல்லாத காரணத்தினால் இவர்கள் முன்னோர்கள் வழியே பின்பற்றி கிராம மக்கள் ஒன்று கூடி நேற்றிரவு மழை வேண்டி கொடும்பவி பெண் உருவமாக வடிவமைத்து அதை சிறிய நான்கு சக்கர வண்டியில் வைத்து கிராமத்தை சுற்றி வந்து சுடுகாட்டில் புதைத்துள்ளனர். இப்படி கொடும்பாவி பெண் உருவமாக வடிவமைத்து அதை சிறிய வண்டியில் வைத்து பெண்கள் ஒப்பாரி வைத்து மாரடித்துக் கொண்டு சடலம் போன்ற அந்த பொம்மையை சுடுகாட்டில் புதைத்தால் மழை வரும் என்பது அவர்களின் முன்னோர்களின் ஐதீகமாக கொண்டு தற்போதும் அதை பின்பற்றி வருகின்றனர். மேலும் மழை வரும் என்ற நம்பிக்கையில் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி காத்திருக்கின்றனர்.